ஹலோ, காலை வணக்கம். என்னென்னா, இந்த மாநில அரசுகள் வந்து மக்களுடைய ஓட்டு வாங்குவதற்காக, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தின் ஓட்டு வாங்குவதற்காக, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை புதுசாக சலுகைகள் உள்ள பிரிவில் சேர்த்துருவாங்க. எஸ் பிசி, எம்பிசி, ஓபிசி இந்த மாதிரி. அப்புறம் வந்து வெர்டிகலாக முஸ்லீம் உமன் கோட்டா, உமன் கோட்டா அப்படி போடுவாங்கள்ல. அது வந்து அதுக்கப்புறம் இது வந்து முறையாக போடப்படலைன்னா அதை உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ அதை ரத்து செய்யும். அது அனலைட் பண்ணி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து கமிஷன் வச்சுருக்காங்கல்ல, backward commission, backward community commission. ஆனால் இப்போ என்னன்னு கேட்டால் எஸ்சிக்கு கூட இவங்க வந்து பண்ணுறாங்க ஸ்டேட் கவர்மெண்ட். அதை பண்ணுறதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு வழக்கு தான் இன்றைக்கி நான் உங்களோட பகிர்ந்து போகிறேன். இது A I R two thousand twenty four Supreme Court நாற்பத்தஞ்சு zero five zero three, A I R two thousand twenty four Supreme Court forty five zero three. இது வந்து கே நிர்மலா வர்சஸ் கனரா பேங்க் என்ற வழக்கில் என்ன நடக்குதுன்னா, இந்த கர்நாடகா கவர்மெண்ட் வந்து கட்டேரா கம்யூனிட்டி, கொட்டேகாரா கம்யூனிட்டின்னு ஒரு கம்யூனிட்டி எஸ்சியாக சேர்த்துறாங்க ஷெடியூலில் கொண்டு போய், எஸ்சி ஷெடியூலில். அதை வந்து சேலஞ்சு பண்ணி இப்போ பண்ணும்போது என்ன ஆச்சுன்னா, இது வந்து State of Maharashtra versus Milind and others, அதில் வந்து தீர்ப்பு கொடுத்தது உச்சநீதிமன்றம் A I R two thousand one S C three ninety த்ரீல. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அந்த அதிகாரம் இல்லை இந்த எஸ்சியை உள்ளே சேர்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரத்து செஞ்சதுனால, இது வந்து பேங்க் என்ன பண்ணுது, இந்த இது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை கொடுத்து கர்நாடகா அரசு உத்தரவின் அடிப்படையில் வேலைக்கு சேர்ந்தவங்களுக்கெல்லாம் ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுக்குறாங்க. இந்த ஷோகாஸ் நோட்டீஸ் இந்த விளைவால் வந்து இவங்க வந்து டிவிஷன் பெஞ்சு போயிட்டு சுப்ரீம் கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, இது கரெக்டு தான், ஆனாலும் இவங்க வந்து வேலைக்கு சேர்ந்ததுனால அவங்களுக்கு வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்குறோம். அவங்க வந்து அன்ரிசர்வ்டு கேண்டிடேட்டாக எல்லா பர்பஸத்துக்கும் அவங்கள சேர்த்துக்கணும். இது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ் வந்து ரீஎன்போர்ஸ் ப்ரொடெக்ஷன்னு கொடுத்துருக்கறதுனால அந்த அடிப்படையில் அவங்கள சேர்த்துக்கலாம் அப்படின்னு உத்தரவு கொடுத்துருக்காங்க. தீர்ப்பை படித்து பார்த்துக்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே தீர்ப்பு நீங்கள் வச்சு நீங்கள் வந்து பிசி கூட முதல்ல ஆடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செட் அசைடு ஆகிடுச்சுன்னா அது மூலமாக வேலை கிடைச்சவங்க வந்து சேலஞ்சு பண்ணலாம். Three forty one article, three forty two of Constitution of India, three forty two A of the Constitution of இந்தியாலாம் படிச்சுக்குங்க. உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். காலை வணக்கம், நன்றி.